வணக்கம், இது பிக் மாம் யூடியூப் சேனல். நான் உங்கள் குமுதம். இன்றைக்கி நாம் கருஞ்சீரகத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கருஞ்சீரகம் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் மூளையோட ஞாபக சக்தியை தூண்டுதுங்களாம். உடம்புல உள்ள எல்லா நோயையும் தடுக்குதுங்கிறாங்க. மரணத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் குறைக்குதுங்கிறாங்க. மூட்டு வலியை குறைக்குதுங்களாம். நிறைய பேர்த்துக்கு இன்றைக்கி மூட்டு வலி தாங்க, மூட்டு வலியை குறைக்குதுங்கிறாங்க. சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துதுங்களாம். பெண்களோட மார்பக புற்றுநோய்க்கு கருஞ்சீரகத்து எண்ணெயிலேருந்து மருந்தெடுக்க ஆராய்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குதுங்களாம். உடலில் எதிர்ப்பாற்றலை கூட்டுதுங்களாம். உடலில் இருக்க அழுக்கு வெளியேற்றுதுங்களாம். உடல் எடையை கட்டுக்குள்ளே வச்சுக்குதான். சிறுநீரை வெளியேற்றுதுங்களாம். உடம்புல இருக்க சிறுநீரை வெளியேற்றுதுங்களாம். மாத விளக்க சமன் பண்ணுதுங்களாம். ஈரலுக்கு பலம் கொடுக்குது. உடல் நோய்க்கு வராமல் தடுக்குதுங்களாம். வயிற்றில் இருக்கிற கிருமியை மலத்து மூலியமாக வெளியே தள்ளுதுங்களாம். தலைக்கு தேய்ச்சி குளித்தோம்னா தலையில் இருக்க பேன், பொடுகு எல்லாத்துக்கும் ஆன்டிஃபங்கலாக செயல்படுதுங்களாம். காய்ச்சலுக்கு நல்லதுங்கிறாங்க. ரத்தத்தை சுத்தம் பண்ணுங்கிறாங்க. நம்ம இதை வறுத்து அரைச்சி பொடி பண்ணி உள்ளுக்கு சாப்பிட்டோம்னா உள் உறுப்புகளோட வீக்கம் குறையுதுங்களாம். எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாத மருந்து மருந்துன்னு சொல்லக்கூடாதுங்க இதை. நம்ம எப்படி ஜீரகம் மிளகு சாப்பிட்றோமோ அது மாதிரி இதுவும் கருஞ்சீரகம் அந்த நாளையிலேருந்தே சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. நமக்கு தாங்க இப்போ தெரியல, இடையில விட்டுட்டோம். திரும்ப நிறையா எல்லோரும் நாட்டு மருந்தில் நாட்டு மருத்துவர்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்து தான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்சது உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு பண்ணுறேன். இந்த கருஞ்சீரகத்து கூட மஞ்சளும் கொஞ்சம் கலந்து வச்சுக்கலான்னு சொல்கிறாங்கங்க. கருஞ்சீரகத்தை இந்த மாதிரி வறுத்து பொடி பண்ணி அது கூட மஞ்சளையும் கலந்து பொடி பண்ணி வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. தோலுக்கும் நல்லதுங்களாம். தோலில் வர வியாதிக்கு இது நல்லதுங்களாமா. எவ்வளோ நன்மை இருக்குது பாருங்கள். இவ்வளோ நன்மை இருக்கிற கருஞ்சீரகத்தை விடலாங்களா பாருங்கள். இந்த வீடியோவில் எப்படி வறுத்து பொடி பண்ணுறதுன்னு காட்டியிருக்கேன். ரொம்ப கருக விடாமல் லேசாக படபடன்னு சத்தம் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு அரைச்சி வச்சுக்க வேண்டியது தான். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் ஒரு நாளைக்கு அரை ஸ்பூன் சாப்பிட்லாங்க. காலையில் அரை ஸ்பூன், சாயந்தரம் மாலையில் அரை ஸ்பூன் சாப்பிட்டு முதல்ல ஆரம்பிக்கலாங்க. லே.